ஒரு ஆணுடைய பெண்ணுடைய தலையினுடைய உச்சத்தில் இருந்து கால் பாதம் வரைக்கும் குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது முழுமையாக உடம்பினுடைய அனைத்து பகுதிக்குள்ளாலும் தண்ணீர் சென்றடைய வேண்டும். அது ஒவ்வொரு முடிக்கு கீழாலேயும் ஜனாபத் இருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ், தஹ்த குல்லி ஷஅரத்தின் ஜனாபா. ஒவ்வொரு மடிப்பையும் கவனித்துக் கொள்ள வேண்டும், விரல்களுடைய இடைவெளிகளை கவனிக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு ஃபிக்ஹில் பேசப்பட்டிருக்கிறது. ஆனா சஹாபாக்கள் ஜனாபத்தினுடைய விடயத்தில், kulippu கடமுடைய விடயத்தில் அவ்வளவு பக்குவமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இது கொஞ்சம் மிஸ் ஆகிவிட்டால் எங்களுடைய இபாதத்துகள் எல்லாம் அடிபட்டு போயிடும். ரெண்டு விதமான வுதுவுடைய முறைகள் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுமையாக வுது செஞ்சுட்டு காலை மட்டும் விட்டுருவாங்க. ஏன்னா மறுபடியும் மர்மஸ்தானத்துல கைப்படாது என்று ரசூலுல்லாஹ் கிளியர் பண்ணிட்டாங்க. முழுமையாக வுது செஞ்சுட்டு காலை மட்டும் விட்டுட்டு அதுக்கு பின்னால குளிக்க ஆரம்பிப்பாங்க. கடைசியாக குளிச்சுட்டு காலை கழுவிட்டு போயிருவாங்க வுது இறுக்கி. இது ஒரு முறை. இரண்டாவது மெத்தட் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, வளமையாக எப்படி தொழுகைக்கு வுது செய்யற மாதிரி முழுமையாக வுது செய்து கொள்வார்கள். வுது செஞ்சுட்டு முதலாவதாக தண்ணீரை எடுத்து தன்னுடைய உடம்பினுடைய முதல் பக்கம் வலது பக்கம் ஊத்துவாங்க, இரண்டாவது இடது பக்கம் ஊத்துவாங்க, மூன்றாவது தலைக்கு ஊத்துவாங்க. தலைக்கு ஊத்தனத்துக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்களை எடுத்து முழுமையாக குடைவார்கள். தலையினுடைய முடிகளுக்குள்ளால் விரல்கள் முழுமையாக போகும். அதிகமான நேரம் முடிய குடைந்து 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 தண்ணீர் உடம்பினுடைய தலையினுடைய அனைத்து பக்கங்களும் சென்று விட்டது என்று உறுதியானத்துக்கு பின்னால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த தண்ணியை ஊத்தி குளிச்சு முடிப்பாங்க. குளிப்பு ஷரீஅத் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுடைய பெண்ணுடைய பருவயதை அடைந்த ஆணுடைய பெண்ணுடைய வாழ்வில் குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்களை நம்மவர்களுக்கு வகைப்படுத்தி முன்வைத்திருக்கிறது. அதற்கு மா யூஜிபுல் குசுல் என்பதாக அழைக்கப்படும். குளிப்பினை கடமையாக்கக்கூடிய காரியங்கள் என்ன, அதனுடைய தெளிவுகளை உண்மையில் கடந்த வகுப்புகளில் பார்த்து முடித்திருக்கிறோம். அது ஒரு ஆண் பெண்ணுடைய உறவாக இருக்கலாம், அதே போல் ஒரு ஆணுடைய உடலிலிருந்து வெளியாகக்கூடிய விந்து துளிகளாக இருக்கலாம், மேலும் ஒரு பெண்ணுடைய உடலிலிருந்து வெளியாகக்கூடிய விந்து துளிகளாக இருக்கலாம். அதே போல் ஒரு பெண் மாதாந்தம் இயற்கையாக அல்லாஹ் தஆலா ஒரு பெண்ணுடைய உடலில் வைத்திருக்கக்கூடிய மாதவிடாயுடைய காலமாக இருக்கலாம். ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள், அதே போல் குழந்தையை பெற்றெடுத்த பிற்பாடு அந்த பெண்ணுடைய உடலிலிருந்து வரக்கூடிய இயற்கையான இரத்தமாக இருக்கலாம். அதுக்கு பர்த் பிளட் என்பதாக இன்றைய காலத்தில் நாங்கள் சொல்லுவோம். இறுதியாக ஒரு ஆண் பெண்ணுடைய மரணமாக இருக்கலாம். இந்த அத்துணை காரியங்களை ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய வாழ்வில் முன்னோக்கக்கூடிய தருணத்தில் இஸ்லாம் குளிப்பை வாஜிபாக கட்டாயமாக முன்வைத்திருக்கிறது.
இதை நாம் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு கால சந்தர்ப்பங்கள்லையும் பருவ வயதை அடைந்த ஆணும் பெண்ணும் தன்னை தானே இந்த காரியங்கள்ல இருந்து தன்னை பரிசுத்தப்படுத்துவதற்குண்டான அந்த முறைமைகளை புரிந்து கொண்டு தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அது ஜனாபத் ஏற்பட்டால் பெரும் தொடக்கு என்பதாக நாம் கூறுவோம், தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஒரு பெண் மாதவிடாயை முன்னோக்கி அந்த காலம் முடிந்துவிட்டால் அந்த பெரும் தொடக்கிலிருந்து தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அதே போல் ஒரு பெண் தன்னுடைய குழந்தை பேரிலிருந்து பரிசுத்தமாகுவதற்காக வேண்டி தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தன்னை தானே அவர்கள் புரிந்து நிறைவேற்ற வேண்டிய விடயங்கள். ஒரே ஒரு பகுதி மாத்திரம் இருக்கிறது, அது ஒரு மனிதனுடைய மவுத். மரணித்து விட்டால் அது இன்னொரு மனிதனின் மூலமாக குளிப்பாட்டப்பட வேண்டும். இது எங்களுக்கு தெளிவான விடயம். அது ஜனாசாவுடைய பாடத்துல தெளிவாக அதை பற்றி பேசப்படும். எனவே இந்த குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் முழுமையாக இபாதத்துகளின் பக்கம் தன்னை முன்னோக்குவதை விட்டும் ஹராமாக்கி விட்டது. kulippu கடமையாயினா அவருக்கு தொழுவுறத்தை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது. வலா தக்ரபுஸ் ஸலா. kulippu கடமையாகிவிட்டால் ஒரு ஆணோ பெண்ணோ மஸ்ஜிதில் தரிப்பதை ஹராமாக்கி இருக்கிறது. குர்ஆன் பேசுது வலா ஜுனுபன் இல்லா ஆபிரி சபீல். அதே போன்று kulippu கடமையாக்கிவிட்டால் தவாஃப் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறது. மேலும் kulippu கடமைகள் ஏற்பட்டு விட்டால் ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய வாழ்வில் அதிகமான அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம் கருத்து முரண்பாடுகள் இருந்த போதிலும் குர்ஆனை தொடுவதும் சுமப்பதும் ஓதுவதையும் ஹராம். லா யமஸ்ஸுஹு இல்லா முத்தஹருன் குர்ஆன் பேசுது. எனவே இந்த அனைத்து காரியங்களும் ஒரு ஆணும் பெண்ணும் தன்னை இந்த பெரும் தொடக்கிலிருந்து பரிசுத்தமாகும் வரைக்கும் அதன் பக்கம் நெருங்குவதை ஹராமாக்கி இருக்கிறது. பெண்ணாக இருந்தா நோன்பு பிடிப்பதும் ஹராம். எனவே எவ்வாறு தன்னை இந்த காரியங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்திக் கொள்வது? உண்மையிலேயே நாங்க எதை புரிஞ்சு கொள்ளணுமோ அந்த விடயங்களை நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்றது இல்லை. மார்க்க விடயம் என்று வரும் பொழுது ஒரு பொழுதும் நாங்கள் வெக்கப்பட்டு விடக்கூடாது. ஒரு டாக்டர்கிட்ட போய் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நோய்களை மறைத்து விட்டால் டாக்டர்கிட்ட இருந்து ஒழுங்கான சீரான ட்ரீட்மெண்ட் கிடைக்காது. ஒரு பெண் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவங்க அனஸ் ரலியல்லாஹு அவருடைய தாய் வந்து கூறினாங்க, யா ரசூலல்லாஹ், என்னிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஹக்குல இருந்து ஹக்கை பற்றி கேட்பதற்கு வெக்கப்படக்கூடாது, அல்லாஹ்வும் வெக்கப்பட மாட்டான். யா ரசூலல்லாஹ், ஒரு ஆணுக்கு விந்து துளிகள் வெளியாகுவது போன்று ஒரு பெண்ணுக்கும் வெளியாகுமான்னு கேட்டாங்க வந்து. இது சஹீஹ் புகாரில் பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணுக்கு அழகான முறையில தெளிவான முறையில் பதில் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, ஏனென்றா மார்க்க விடயங்கள்ல அவ்வளவு தெளிவாக சஹாபாக்களும் சஹாபா பெண்மணிமார்களும் இருந்திருக்கிறார்கள். எனவே குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்கள் ஏற்பட்டு விட்டால் எவ்வாறு தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது? நாங்க ஷவரை திறந்து அதுக்கு மேல எங்களோட தலையை வச்சுட்டோம்னா kulippu கடமை நிறைவேறிடுமா?
நாங்க போய் வாளி தண்ணி எடுத்து உடம்புல ஊத்தி கொண்டா kulippu கடமை நிறைவேறிடுமா? எப்படி குளிப்பினுடைய கடமைகள் நிறைவேற்றுவது ஒரு ஆணோ பெண்ணோ? இதில் இரண்டு விதமான பகுதிகள் இருக்கிறது. இன்றைய ஃபிக்ஹுடைய கடைசி பகுதி இதுதான், பதினெட்டாவது வகுப்புல. அதுல முதலாவது பகுதி கண்ணியமானவர்களே, அது அல் கைஃபியத்துல் வாஜிபா என்பதாக அழைக்கப்படும். குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது கட்டாயமாக இந்த விடயத்தை அவதானம் செய்து குளிப்புடைய கடமை நிறைவேற்ற வேண்டும், முதல் பகுதி. இரண்டாவது அல் கைஃபியத்துல் மஸ்னூனா என்பதாக அழைக்கப்படும். குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது அன்பு நபி அவர்கள் நம்மவர்களுக்கு வழிவகுத்து காட்டிய சுன்னத்தான ஒழுக்க முறைகள். இந்த ரெண்டு பகுதிகளும் ஒரு ஆணும் பெண்ணும் பருவ வயது அடைந்தவர்கள் அவர்கள் கரிசனை செலுத்தி நிறைவேற்றும் பொழுது தான் குளிப்பினுடைய கடமை சீராக நிறைவேறும். கண்ணியமானவர்களே, அதுல முதலாவது பகுதி தான் வாஜிபான பகுதி. எங்களுக்கு தெரியும், வுதுடைய கடமையை நிறைவேற்றணும்டா அதில் ஆறு வாஜிபுகள் இருக்கிறது. நாங்க தெளிவாக அதை பார்த்து முடிச்சிட்டோம். அதே போல் குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றணும்டா இரண்டே இரண்டு வாஜிபுகளை தான் மார்க்க அறிஞர்கள் ஹதீத்துடைய பார்வையில் இருந்து எங்களுக்கு வகைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இரண்டே இரண்டு வாஜிபுகள். அதிலையும் ஒரு பகுதி ஆக முக்கியமானது. முதலாவது பகுதி நாங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதுதான் நாங்க உது செய்யறதாக இருந்தாலும் எந்த தொழுகையுடைய இபாதத்தை நிறைவேற்றதாக இருந்தாலும் எங்களோட கல்புல இந்த விடயத்தை நான் நிறைவேற்றுறேன் என்பதாக நீயத்தை கொண்டு வார்கள். அது நீயத்து இருக்கிறதா இல்லையான்றது மாற்று கருத்துகள் இருந்த போதிலும் நாங்க அத உள்ளத்துல ஏனைய இபாதாத்துகளுக்கு மத்தியில வேறுபாட்டை ஏற்படுத்தணும்டா எங்களோட கல்புல வந்து நாங்க செய்ய போற காரியத்தை பற்றியுள்ள உணர்வு நீயத்தை நாங்க முதலாவதாக கொண்டாடணும். இறைவா, எனக்கு kulippu kadamai ஏற்பட்டிருக்கிறது, நான் இந்த குளிப்புடைய கடமை நிறைவேற்ற போறேன். வாயால மொழியிருந்து சுன்னா என் உள்ளத்துல வரணும். நான் குளிப்புடைய கடமை நிறைவேற்றினா தான் எனக்கு தொலைலும், குளிப்புடைய கடமை நிறைவேற்றினா தான் எனக்கு வந்து நோன்பு பிடிக்கலும், குளிப்புடைய கடமை நிறைவேற்றினா தான் எனக்கு பள்ளிக்குள்ள இருக்கலும். எனவே அவ்வாறான குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றுகிறேன் என்பதாக அவர் முதலாவதாக தன்னுடைய கல்வன் உள்ளத்துல கொண்டு வருவார். கண்ணியமானவர்களே, இந்த முதலாவது பகுதியை கவனிக்கிறதோட இரண்டாவது பகுதி தான் ஆக முக்கியமான பகுதி. சுருக்கமாக மார்க்க அறிஞர்கள் வகைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஈசாலுல் மாஇ ஃபி ஜமீஇல் பதனி, ஒரு ஆணுடைய பெண்ணுடைய தலையினுடைய உச்சத்தில் இருந்து கால் பாதம் வரைக்கும் குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது முழுமையாக உடம்பினுடைய அனைத்து பகுதிக்குள்ளாலும் தண்ணீர் சென்றடைய வேண்டும். அது ஒவ்வொரு முடிக்கு கீழாலேயும் ஜனாபத் இருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ், தஹ்த குல்லி ஷஅரத்தின் ஜனாபா. ஒவ்வொரு மடிப்பையும் கவனித்துக் கொள்ள வேண்டும், விரல்களுடைய இடைவெளிகளை கவனிக்க வேண்டும்.
சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு ஃபிக்ஹில் பேசப்பட்டிருக்கிறது. தன்னுடைய குளிப்புடைய கடமையின் பொழுது நெகங்களுக்குள்ளால் நெகங்களை வளர்த்து அதற்குள்ளால் அழுக்குகள் இருந்தால் தண்ணீர் போவாவிட்டால் kulippu kadamai நிறைவேறாது. இதனால தான் எனக்கு இந்த ஹதீஸை படிக்க போக ஆச்சரியமாக இருந்தது. அபூதாவூதுல பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்பொழுதும் கொஞ்சம் முடி வந்தாலும் தன்னுடைய முடியை வலிச்சு போட்டுருவாங்க. தலையில முடியை வலிக்கிறது சுன்னத் இல்ல. ஹஜ் உம்ராவுடைய சந்தர்ப்பத்துல மாத்திரம் தான் நாங்க போனோம்டா முழுசாக முடியை வலிக்கிறது சுன்னத். ஒரு மூணு முடிய நாலு முடிய நாங்க வெட்டினோம்டா வாஜிப் முடிஞ்சிடும். அப்ப ஏனைய சந்தர்ப்பங்கள்ல முடிய தலையில வலிக்கிறது அது இபாதத் ஒன்று இல்ல. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் இருக்கிறது, ஒவ்வொரு முடிக்கு கீழாலும் ஜனாபத் இருக்கிறது. ஒரு மனிதன் குளிப்புடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது ஒரு முடியுடைய பிரமாணம் அளவாவது தண்ணீர் படாவிட்டால் நரகத்தில் அல்லாஹ் இவ்வளவு பயங்கரமான வேதனை வைத்திருக்கிறான். இந்த ஹதீஸை நான் கேட்டது முதல் நான் இந்த வாழ்க்கையில் அனைத்து சந்தர்ப்பங்களையும் ஆதை துஷாரி என்னுடைய முடியை தலைமுடியை நான் வலிச்சு போட்டுருவேன். தலைமுடியை வலிச்சு தான் இருக்கும், அதுக்கு பின்னால் தான் குளிப்பேன். என்ற ரசூலுல்லாஹுடைய இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது எனக்கு சரியான பயம். நான் வந்து என்னுடைய தலைமுடியை நான் வலித்து எப்பொழுதும் வழுக்கையாகத்தான் இருக்கும், அப்பொழுது எனக்கு குளிப்புடைய கடமையை நிறைவேற்றுவது லேசி. சுப்ஹானல்லாஹ். அப்ப தலையில் உள்ள முடியை வந்து வலிக்கணும் கட்டாயம் இல்லை, தேவையில்லை. ஆனா சஹாபாக்கள் ஜனாபத்தினுடைய விடயத்தில், kulippu கடமுடைய விடயத்தில் அவ்வளவு பக்குவமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இது கொஞ்சம் மிஸ் ஆகிவிட்டால் என்னுடைய இபாதத்துகள் எல்லாம் அடிபட்டு போயிடும். இதுதான் இதன் அடிப்படை. இதனால தான் கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சில வழிகாட்டல்கள் எங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க. kulippu கடமைய தண்ணியை நாங்க பாவிக்கிறதுக்கு முன்னால மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, நாங்க தான் ஷவரை திறந்து விடுவோம், வாளி எடுத்து ஊத்துவோம், குளத்துல பாஞ்சு குளிப்போம். ரசூலுல்லாஹுடைய காலத்துல தண்ணீர் எல்லாம் மிச்சம் கொஞ்சம், ஒரு ரெண்டு வாளிய தண்ணி அல்லது ஒரு வாளி தண்ணி எடுத்து முழு kulippu கடமையை நிறைவேற்றுவாங்க. அது தண்ணீர் வந்து அவ்வளவு பக்குவமாக பார்க்கப்பட்டது. எங்க பார்த்தாலும் தண்ணீர். ரசூலுல்லாஹ் அவர்களும் சிறிய பாத்திரங்கள் எடுத்து குளிச்சு முடிச்சிருவாங்க. மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஒரு பாத்திரத்துல தண்ணியை தான் ரசூலுல்லாஹ் வைப்பேன் நான் குளிக்கிறதுக்கு. மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஆரம்பத்திலேயே வலது கையால் அந்த பாத்திரத்துல தண்ணியை எடுத்து இடது கையில அந்த தண்ணியை எடுத்து தன்னுடைய மர்மஸ்தானத்தை முழுமையாக கழுவாங்க. கழுவிட்டு உடம்புல ஏதாவது அழுக்குகள் இருந்தால் அதை நீக்கி விடுவார்கள். நீக்கினத்துக்கு பின்னால தொழுகைக்காக வேண்டி எவ்வாறு உது செய்யணுமோ அதே போன்று ரசூலுல்லாஹி உது செய்வார்கள். குளிப்புடைய கடமை நிறைவேற்றத்துக்கு ரெண்டு விதமான உதுவுடைய முறைகள் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுமையாக உது செஞ்சுட்டு காலை மட்டும் விட்டுருவாங்க. ஏன்னா மறுபடியும் மர்மஸ்தானத்துல கைப்படாது என்று ரசூலுல்லாஹ் கிளியர் பண்ணிட்டாங்க. முழுமையாக உது செஞ்சுட்டு காலை மட்டும் விட்டுட்டு அதுக்கு பின்னால குளிக்க ஆரம்பிப்பாங்க. கடைசியாக குளிச்சுட்டு காலை கழுவிட்டு போயிருவாங்க, உது இருக்கு. இது ஒரு முறை. இரண்டாவது மெத்தட் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, வளமையாக எப்படி தொழுகைக்கு உது செய்யற மாதிரி முழுமையாக உது செய்து கொள்வார்கள். உது செஞ்சுட்டு முதலாவதாக தண்ணீரை எடுத்து தன்னுடைய உடம்பினுடைய முதல் பக்கம் வலது பக்கம் ஊத்துவாங்க, இரண்டாவது இடது பக்கம் ஊத்துவாங்க, மூன்றாவது தலைக்கு ஊத்துவாங்க. தலைக்கு ஊத்துனதுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்களை எடுத்து முழுமையாக குடைவார்கள்.
தலையினுடைய முடிகளுக்குள்ளால் விரல்கள் முழுமையாக போகும். அதிகமான நேரம் முடிய குடைந்து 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 தண்ணீர் உடம்பினுடைய தலையினுடைய அனைத்து பக்கங்களும் சென்று விட்டது என்று உறுதியானதுக்கு பின்னால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த தண்ணியை ஊத்தி குளிச்சு முடிப்பாங்க. குளிப்பது அவ்வளவு தெளிவாக இருப்பார். நிறைய பேர் கேட்பாங்க, இது உண்மையிலே சமூக நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி ஒன்று தான். இப்ப ஜனாபத்து ஏற்பட்டுட்டா சில சந்தர்ப்பங்கள் நகத்தை வெட்டுவோம். ஜனாபத்து ஏற்பட்டா மீசையை கத்தரிக்க வேண்டி வரும். உண்மையிலேயே ஷரீஅத்துல வந்து ஜனாபத் ஏற்பட்டால் kulippu கடமையாகும், அவ்வளவுதான். நகத்தை வெட்டுவதும் நாம் முடிகளை வெட்டுவதும் மீசையை கத்தரிப்பதும் ஷரீஅத்துல தடை என்று வந்தது கிடையாது, ஹராம் கிடையாது. ஆனா மார்க்கறிஞர்கள் சொல்லுவாங்க, ஒவ்வொரு உறுப்பில் இருக்கக்கூடிய முடிகளும் ஜனாபத்தை சுமந்திருக்கிறது. எனவே நீங்க முடி வெட்டுறாலும் நீங்க நகத்தை கட் பண்றாலும் குளிப்புடைய கடமை நிறைவேற்றி நீங்க அதை செஞ்சுக்கோங்க. ஆனா தடை இல்லை ஹதீஸ்ல, நகத்தை வெட்டலாம் ஜனாபத்தோட, மீசையை கத்தரிக்கலாம் ஜனாபத்தோட. ஆனா ஒரு பலகீனமான ஒரு ரிவாயத்து வருகிறது, ஒரு மனிதர் ஜனாபத்தோட நகங்களை வெட்டும் பொழுதும் அவருடைய முடிகளை களையும் பொழுதும் கியாமத்துடைய நாளையில சில சந்தர்ப்பங்கள்ல அந்த அந்த முடிகள் ஜனாபத்தோட வந்து கூச்சலிட ஆரம்பிக்குமாம். அப்படி ஒரு பலகீனமான ரிவாயத்தை வைத்து சில அறிஞர்கள் கூறுகிறார்கள், நாங்க இந்த விடயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் என்று. தெரியுமார்களே? எனவே இந்த அனைத்து விடயங்களையும் கரிசனை செலுத்தி ஒரு மனிதர் வாஜிபான பகுதி சுன்னத்தான பகுதி கரிசனை செலுத்தி தன்னுடைய குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுதுதான் அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த கட்டமாக இபாதத்தின் பக்கம் தன்னை அவர் ஆகுமாக்கிக் கொள்கிறார். குளிக்க கிட்ட இன்னும் நிறைய பேர் கேட்கிற ஒரு விடயம் தான், நாங்க முந்தைய காலம் மாதிரி இல்ல, வாஷ்ரூமுக்குள்ள போனா கதவெல்லாம் டோரெல்லாம் மூடியாச்சு, நான் தனியே தான் இருக்க போறேன். அப்ப ஒருத்தர் தன்னுடைய உடல்ல ஆடைகள் இல்லாம சுன்னத்தான குளிப்போ அது வாஜிபான குளிப்போ நிறைவேற்றத்துக்கு ஏழுமானது. இது மார்க்க அறிஞர்கள் வெளிப்படுத்த தெளிவுபடுத்தும் பொழுதோ, நீங்க தனிமையில இருந்து குளிக்கும் பொழுதோ அதுல அடுத்தவனுடைய கண்கள் வந்து எங்களோட அவுரத்துல பட போறது இல்லை. என்றாலும் கூட தனிமையில நீங்க குளிக்கும் பொழுது கூட தசத்து அஃதல், உங்களுடைய உடம்பினுடைய அவுரத்துகளை மறைத்துக் கொண்டு நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள். சயின்டிபிக்கலாக இன்னைக்கு வைத்தியர்கள் கூட கூறுறாங்க, நாங்க தனிமையில நாங்க வாஷ்ரூமுக்குள்ளால உடல்ல ஆடைகள் இல்லாமல் குளிக்கும் பொழுது உடல்ல வித்தியாசமான நோய்கள் பாதிப்புகள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கருதி ஆரம்ப கால புத்தகாக்கள் கூறியிருக்கிறார்கள், நீங்க குளிக்கும் பொழுது நீங்க உங்களோட ஆடையில உங்களோட உடம்புல வந்து அவுரத்துகளை மறைத்துக் கொண்டு குளித்துக் கொள்ளுங்கள் என்பதா. எனவே இந்த விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களோட மனசுல எடுப்போம்.